அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் கன்னிமூல கணநாதனை வணங்கி கதிரவன் கண்விழிக்கும் வேளைதனில் யாங்கள் சப்த கன்னி 7 நபர்களும் இவ்வதிகாலை அது உதிக்கின்ற வேளைகளில் உயிர்கள் எழுகின்ற வேளைதனில் எழுவரும் நல்லாசிகளை வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபைக்கும் அச்சித்த சபையின் ஆசானாம் சிவமாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிகளை வழங்கி அவனுடைய சீடர்களாம் உயர் சரணாகதி கொண்ட கலியுகமதை மாற்றுகின்ற திருமுருக சேனை படை சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை அகமகிழ்வோடு வழங்கி ஆதி இறை நூல் இறை இறைந்த நூல் அது இறை நூலாய் தம்மை இழந்து இருப்பவர்களுக்குள் அது இணங்கி உள்ளுக்குள் அமர்ந்திருக்கும் என்பதை அறிவித்து பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் உயர் ஆயுதமாய் யுகமாற்றம் அதை மாற்றுகின்ற உத்தம ஆயுதமாய் விளங்குகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத ஆயுதமதில் இருந்து இவ்வதிகாலை நல் ஆசிகளை பிரபஞ்சமதிற்கு எடுத்துரைக்க இன்று நாங்கள் சப்த கன்னிகளாய் 7 பேரும் வந்து அமர்ந்ததில் அகமகிழ்வு அடைந்து யுகமது மாறிக்கொண்டிருக்கின்ற இவ்வேளைதனில் தன் உள்ளமதில் மாறா நிலை கொண்ட மானிடர்கள் அவர்கள் ஆங்காங்கு மாண்டு கொண்டிருக்கின்ற வேலையது ஒருபுறம் நடந்திருக்க, உத்தமமாயிருக்கின்ற தன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையினாலும் இறைதனை இறுக பற்றிய அந்நிலையினாலும் இறை சபை நோக்கி வந்து அதனை பற்றவிருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகளை வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் உயர் நல் ஆசிகளை வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை இப்பிரபஞ்சமதற்கு பெற்று கொடுத்த சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்ட சீடர்கள் யாவரும் அவனை இறுக பற்றி இறையோடு இணைந்து இகலோகமதில் இருந்து பரலோகமதை காண்கின்ற அப்பக்குவ நிலைதனை பெற்று பாராள்கின்ற அவ் உயர் நிலைதனை அடைய நாங்கள் 7 நபரும் நல் ஆசிகளை வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் உயர் உன்னத நோக்கமாம் யுகமாற்ற அந்நிலையது தொடர அது விரைந்து நடக்க ஏழு சப்தகன்னிகளும் நல் ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனிலே அமர்ந்திருக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையிலும் அச்சித்த சபைதனை தமது இல் சபையாய் கொண்ட சீடர்களுடைய இல்லங்களிலும் சிவசபையினுடைய கிளை சபைகளிலும் சப்த கன்னிகள் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் என்பதை அறிவித்து அகமகிழ்வில் பேரானந்த அகமகிழ்வில் அமர்ந்திருக்கின்றோம். இவ்வதிகாலை வேளைதனிலே ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றலோடு அந்நூலுக்குள் நாங்கள் எந்நேரம் அழைத்தாலும் அந்நேரம் வந்து ஆசி உரைப்போம் என்பதை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு அறிவித்து அகமகிழ்வோடு அவனுடைய சீடர்களுக்கும் நல்ல ஆசிகளை பகிர்ந்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.